கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஆபகூக் ரெண்டு மூன்று. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எதற்காக நம்ம காத்திருக்கணும்னா தரிசனத்துக்காக. கர்த்தருடைய தரிசனம், உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களுக்கு என்ன தரிசனத்தை வைத்திருக்கிறாரோ அதற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். பல மாதங்களாகலாம், பல வருஷங்கள் கூட ஆகலாம். கர்த்தர் வந்து எந்த நேரத்தில் அதை உங்களுக்கு வாய்க்க செய்யணுமோ அந்த நேரத்தில் வாய்க்க செய்வார். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது. ஹல்லேலூயா. அது முடிவிலே விளங்கும். உங்களுடைய காலங்கள் நேரங்கள் நிறைவேறும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு என்ன செய்யணும்னு நினைச்சிருக்கிறாரோ அந்த தரிசனங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். அதற்கு தாமதித்தாலும் நீ காத்திரு, அது தாமதிக்காது, நிச்சயமாக அது உன்னிடத்துல வரும், அது தாமதிப்பதில்லை. ஏன்னா இனியும் கர்த்தர் தள்ளி போட மாட்டார். ஏற்ற வேளையிலே உங்களை உயர்த்த போகிறாரு. உங்கள் காலங்களும் நேரங்களும் நெருங்கி விட்டது. உங்கள் ஆசீர்வாதத்தின் காலங்களை தேவன் நெருக்கமாக கொண்டு வந்துட்டார். ஆனால் இனி கைவிட மாட்டார். அது தாமதிப்பதில்லை. அது தாமதித்தால் அதற்காக காத்திரு, நிச்சயமாக அது உங்கள்கிட்ட வரும், கட்டாயம் வரும். உங்களுடைய விஷன், உங்களுடைய எதிர்காலம், ஆண்டவர் என்ன உங்களை கொண்டு வச்சிருக்கிறாரோ அதை கட்டாயம் கர்த்தர் கொண்டு வந்து உங்களுக்கு முன்னால் வைப்பார். நிச்சயமாக இந்த நாளில் அதை பெற்றுக்கொள்வீங்க. நம்பிக்கையோடு அந்த நாளை துவங்குங்க. என் தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.